காடையே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி காடை சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுங்க. திரும்ப திரும்ப காடை தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுள் வாடையெல்லாம் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து இன்றைக்கி காடை சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோங்க. அஞ்சு காடை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. கத்தியில் நல்லா கீரல் போட்டு வச்சுக்கிட்டாச்சுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கீரல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான மசாலாவும் எடுத்து வச்சாச்சு. அரை எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு பச்சை மிளகாயை உரல்ல நல்லா இடித்து வச்சுருக்கீங்க. இப்போ இடித்து வச்ச பச்சை மிளகாயை போட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி அரை எலுமிச்சம்பழம் சாறும் விதையை நீக்கிட்டு சூப்பராக வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே காடையில் போட்டு எல்லா பக்கமே மசாலா படுற அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாங்க. சிக்கன் மாதிரி அதிக மசாலா வந்து இதுக்கு தேவைப்படாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன காடை அப்படிங்கிறனால. நல்லா பெரிய காடையாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கூட மசாலா அதிகமாக தேவைப்படும். அதுவும் இல்லாமல் சதை பகுதி கம்மியாக இருக்கனால அதிக மசாலா வந்து இதுக்கு தேவைப்படாதுங்க. இதை வந்து டீப் ஃப்ரை தான் நம்ம அன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அல்ல அப்படின்னா நீங்கள் தவா ஃப்ரை கூட வந்து பண்ணிக்கலாங்க. இப்போ பரட்டி வச்சுருக்க காடையை வந்து தட்டில் ஒவ்வொன்றா எடுத்து நல்லா மசாலா கோட்டாகிற அளவுக்கு மீனுக்கு எப்படி நம்ம வந்து வெயிலில் வச்சு எடுப்போமோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுப்போமோ அது மாதிரி நம்ம செய்ய போகிறோங்க. ஒரு கால் மணி நேரம் மட்டும் மசாலா நல்லா பிடிக்கட்டுங்க. நம்ம நல்லா வந்து ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ஏன்னா அந்த சமயம்தான் இந்த மசாலா வந்து நல்லா வந்து காடையில் வந்து ஊறுவதற்கான ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை மேலே தூவி விட்டு திரும்பியும் நல்லா வந்து முன்னையும் பின்னையும் பெசரி விட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வாணலியில் ஊற்றி நல்லா காய வச்சுக்கணும். இப்போ மசாலா பரட்டி வச்சுருக்க இந்த காடை பீஸுகளை ஒவ்வொன்றா நம்ம எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா இறக்க போகிறோங்க. நல்லா நுரை வருது பாருங்கள். இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் எடுத்தால் தான் இதோடைய பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். ஆனால் போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்கள் எல்லாத்துக்குமே இதுதான் பக்குவம். நீங்கள் ஃபுல்லில் இருக்கும் போதே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேலாம் வேகாது, டக்குன்னு வெளியில் வந்து மொறு மொறுன்னு கருகி போயிடும். உள்ளுக்க வேகாமே நம்ம எடுத்து சாப்பிட்றாப்புல அமைஞ்சு போயிடும். எப்பயுமே வந்து சிக்கன் காடை எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா பாயிலில் வந்து சாப்பிட்டா தான் நல்லது. இப்போ பொரித்து வச்சுருக்க காடை மேலே எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி நீங்கள் அப்படியே ஒரு பைட் கடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இடித்த பச்சை மிளகாயோட டேஸ்ட்டும் கருவேப்பிலை டேஸ்ட்டும் இதில் நல்லாவே சார்ந்துருக்குங்க.